ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாத சுவாமிக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாத சுவாமிக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழ் இன்று ஆயிரத்தி நூற்றி பதினேழாம் பாடலை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan. ஏற்றவற்ற மட்டாத்தீ காயம் செங்கண் ஏற்றவற்ற மட்டாக காயும் தீரு காயும் செங்கண் உதைத்து மோதுவர்கள் தீயும் ஒளியும் மட்டமாகும்படி காய்ந்த சிவந்த கண்களை உடையவர்களும் பிழைவாயிற்றில் கை பாசத்தை கட்டு ஆடி கோபித்து கொண்டு போகும் முன் பிழை போல வளைந்து வாள் போல கூர்தாக உள்ள பற்களை உடையவர்களான யமதூதர் தங்கள் பாசக்கயிற்றால் கட்டி ஆட்டிவிட்டு அலைந்து கோபித்து என்னை கொண்டு போவதற்கு முன்னாக உற்றார் பெற்றார் சுற்றார் நிற்பார் ஓட்டம் விட்டு கழிநீர் என்று சுற்றத்தார் நண்பர் பெற்றோர் சூழ்ந்து நிற்பவர் உம்மை விட்டு பிரிய மாட்டோம் போகாதீர் என்று உற்று போதுற்றை பற்றா நிற்பார் அக்காலத்தில் உறவு ஆதான். சமீபத்தில் இருந்த பின்பு கூறி கூறி அன்பு காட்டி நிற்பவர்களும் அந்த உயிர் போகும் சமயத்திற்கு இறைவனை தவிர வேறு யார்தான் துணையாக நிற்பார்கள்? பற்றார் மல் தடைக்கே குத்தா பல்தான் அன்பில் தலைவோனே. பகைவருடைய வலிமை மிகுந்த காலையில் குத்தி பற்கள் அன்புதான் தகர்ந்து எரிபவனே.
பச்சிக்கினில் கனத்தே நிற்பால் பொற்பாதற்கு பணிவோனே. பசுமையான திணைக்குளத்தின் கண் காவல் கொண்டு வள்ளி அழகான பாதங்களை பணிந்து வணங்குவோனே. முற்றாவற்றார் மொழி பேதத்தாயுற்றாசித்த துறைவோனே. முற்றிலும் பற்றாத மெஞ்ஞான நிலையில் உள்ளவர்கள் மனதில் வீற்றிருக்கிறார். முத்தா முத்தி யுத்தா சுத்தி முத்தா முத்தி பெருமாளே, முருக பெருமாளே, சண்முக பெருமாளே. முத்து போல அருமை வாய்ந்தவனே, மூன்று வகையான அக்னி வேள்வி தலைவனும் பரிசுத்தமானவனும் பற்றும் மற்றவனை முக்தி அளிக்கும் பெருமாளே, கந்த பெருமாளே, முருக பெருமாளே, சண்முக பெருமாளே என்ற அழகிய இந்த திருப்பொருளை திருப்புகழை தந்த அருணகிரிநாதர் சுவாமி என் முதற்கண் என்னுடைய பணிவன்பான வணக்கத்தையும் பக்தியையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து இன்று விடைபெற்று நாளை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்ப சின்மா கரோகரா.